வறுக்க பொரிக்க ஏன் எல்லா சமையலுக்கும் மந்த்ரா தான். மந்த்ரா கடலை எண்ணெய், அபார ருசி, ஆரோக்கியமான உடல் நலம்.
பாராளுமன்றத்திற்குள் பாஜக எம்பி பிரதாப் சிம்ஹாவிடம் அனுமதி சீட்டு பெற்று நுழைந்தவர்கள் நல்லவர்களா கெட்டவர்களா என்பது அவருக்கு தெரிந்திருக்க வாய்ப்பில்லை என்று மத்திய இணை அமைச்சர் வி கே சிங் தெரிவித்துள்ளார். மத்திய சாலை போக்குவரத்து, தேசிய நெடுஞ்சாலைத்துறை மற்றும் சிவில் விமான போக்குவரத்து துறை இணை அமைச்சர் வி கே சிங் நேற்று நாகர்கோவிலில் அரசு விருந்தினர் மாளிகையில் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், நாடாளுமன்ற கட்டிடத்திற்குள் புகுந்து புகைகுண்டு வீசிய விவகாரத்தில் பாஜக எம்பி பிரதாப் சிம்ஹாவுக்கு டெல்லி காவல்துறை சம்மன் அனுப்பி இருக்கிறது. தன் தொகுதியில் இருந்து வருபவர் நல்லவரா கெட்டவரா என்பதை ஒரு எம்பி தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. அப்படித்தான் பிரதாப் சிம்ஹா அனுமதி சீட்டு கொடுத்துள்ளார். உச்சகட்ட பாதுகாப்பிற்குரிய இடமான நாடாளுமன்றத்தில் அத்துமீறி நுழைந்து புகைகுண்டு வீசிய சம்பவத்தில் பாதுகாப்பு குறைபாடு காரணம் என எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டுகிறது. நாடாளுமன்ற சபாநாயகரின் உத்தரவின் பேரில் அனைத்து விசாரணை அமைப்புகளும் தீவிரமாக விசாரித்து வருகிறது. அதன் பிறகு என்னென்ன நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும், பாதுகாப்பில் எந்தவிதமான மாற்றங்கள் ஏற்படுத்த வேண்டும் என்பது சபாநாயகர் முடிவெடுப்பார் என்று தெரிவித்துள்ளார்.